செயலாளருக்கு இன்று அனுப்பி வைக்கக்கூடியதாக இருக்கும் என்பதை தெரிவிக்கிறேன். அது தொடர்பாக அமைச்சினுடைய தீர்மானம் எதுவோ அது நடைமுறைக்கு வரக்கூடியதாக இருக்கும்.
இந்த இடத்திலே நாங்கள் ஒரு முடிவை எடுக்கின்றோம். இது அரசாங்க அதிபருடைய ஒரு சாக்கு போக்கான முடிவாக இருக்கும் என்று நாங்கள் கருதுகின்றோம். நாங்கள் இன்று இப்பொழுதோ எங்களுடைய பிரதிநிதி ஒருவர் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் யார் ஒருவருடன் நேரடியாக சென்று நாங்கள் இந்த அரசாங்க அதிபருடைய கையிலே இதை ஒப்படைக்கின்றோம். அதுவரை எங்களுடன் இந்த மேலதிக அரசாங்க அதிபர் இணைந்திருக்க வேண்டும். இந்த முடிவு வரும் வரை நாங்கள் எந்த இடத்தை விட்டு அகல மாட்டோம் என்ற கோரிக்கையுடன் நாங்கள் இங்கிருந்து ஒருவர் இந்த மகஜை எடுத்துக்கொண்டோ நாங்கள் எடுத்துக்கொண்டு செல்லுகின்றோம். அரசாங்க அதிபரிடம் கொடுக்கின்றோம். அரசாங்க அதிபரிடமிருந்து முறையான முடிவுடன் நாங்கள் இங்க வர வேண்டும். அதுவரைக்கும் இந்த அரசாங்க மேலதிக அரசாங்க அதிபரும் எங்களுடன் நாங்கள் வைத்திருப்போம். இதுதான் கோரிக்கையை முடிவான. நாங்கள் எல்லோரும் இந்த இடத்திலே நாங்கள் இந்த கடிதத்தை எடுத்துச் சென்று ஒரு உத்தியோகபூர்வமாக ஒரு மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மூலம் நாங்கள் இந்த கடிதத்தை கொண்டு கையளிக்கின்றோம்.